அம்மா மாம் குட் மார்னிங் குட் மார்னிங் வேர் ஷி சிஸ்டர் யுவர் சிஸ்டர் ஆ மை சிஸ்டர் ஆ யுவர் சிஸ்டர் ஓ மை சிஸ்டர் அவ குளிச்சிட்டு இருக்கா பாத்திங் பாத்திங் बाटिंग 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 मदर बा व्हाट डॉटर बा आई लाइक यू सेइंग बाटिंग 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 पनिशमेंट बा बा पनिशमेंट बाटिंग आवर कुल्चिनर का गुड पनिशमेंट मम्मी बाटिंग हम मैं ना सापाड़? पड़ बाटिंग बाटिंग हम व्हाट इज द ब्रेकफास्ट बाटिंग व्हाट इज द ब्रेकफास्ट

நீங்க வை வாட் சிங் அவுட்சைட் அம்மா ஹோம் இங்கிலீஷ் ஓகே அவுட்சைட் நோ இங்கிலீஷ் ஓகே ஓகே ஆ ஓகே பாப்பாடா சாரி பா நாங்க இங்கிலீஷ்ドラマல பெர்ஃபார்ம் பண்ணணும்னு ஆசை பட்டதனால கஷ்டம் ஆமா அரியா அரியா அப்படி இல்லம்மா எங்கயோ மிஸ்டேக் இருக்கு ஏன் ஜெ பசங்க எல்லாம் இங்கிலீஷ்ல இவ்ளோ மார்க் அரியா 87 Akhel, 82 நல்ல மார்க் தான் எடுத்து நல்லா தான் படிக்கிறீங்க அப்புறம் ஏன் இத பண்ண முடியல இதுக்கு பிராக்டீஸ் தான் கரெக்ட் நீங்க பாருங்க நல்லா பிராக்டீஸ் பண்ணீங்கனா உங்கால இது பண்ண முடியும் ம் ம் கரெக்ட் உங்கால கண்டிப்பா முடியும் ஒன்னு பாருங்க பார்க்கறவங்க கிட்டலாம் ஒரு சென்டென்ஸாவது இங்கிலீஷ்ல பேசுங்க நீங்க தப்பா பேசினாலும் கரெக்ட் பண்ணுவாங்கல அப்படியே நல்ல இங்கிலீஷ் கத்துக்கலாம் என்ன ம் நல்ல ஐடியா தான் எதை அத சொல்றீங்க பாப்போம் டோன்ட் வொரி ஆகில் ப்ராக்டிஸ் மேக்ஸ் அ மேன் பர்ஃபெக்ட் கிவ் கிஃப் வாட் கிவ் அப்பா அப்பா சொன்னாங்களே பாக்ஸு ஸ்நாக்ஸு டே த ஆக்ஸு ஆ ஆக்ஸா ஏ ஆ த ஆக்ஸிடா ஆக்ஸ் ஆக்ஸு டாக்ஸ் ஆக்சிடா ஆட்ஸ் ஆக்ஸிடாட்ஸ் ஆ ஆமா பாப்பா ஸ்கூலில் ரேம்ஸ் கம்ப்ளீட்டருக்கு ஜாலியாக டான்ஸ் ஆகிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிருக்கோம் போல இருக்குது

ஆனா இங்கிலீஷ் டிராமா காம்படிஷன்ல வாய்ப்பே இல்லையே கிவ் தாக்ஸ் கிவ் கிவ் தாக்ஸ் கிவ் ஹ இங்கிலீஷ் டிராமாவும்ல உங்க டிராமா நமக்கு செட் ஆகாதுப்பா நான் கிளம்புறேன் ஏய் இங்க வா எவ்வளவு நேர கூப்பிடுறது உங்களை அப்பவே கடைக்கு போக சொன்னேன்ல போ கடைக்கு போயிட்டு வாங்க ரெண்டு பேரும் போங்க சரிமா என்னடா அங்கிள் இப்படி இன்சல்ட் பண்ணிட்டாங்க நம்ம எப்படியாவது ஜெயிக்கிறோம்டா ஆமா ஜெயிக்கணும் இப்ப பாரு இந்த கடையில இருந்து நம்ம இங்கிலீஷ் பேசி இங்க இருந்து ட்ரை பண்ணலாம் ஓகே ஆலியா வா போவோம் அங்கிள் அங்கிள் சொல்லுங்க بابا என்ன வேணா we want many things a potato tomato onion brinjal kamiran coriander leaf jam jam and uh... <laughs> okay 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 i'll give you everything whatever you are asking before uh... the